வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் அப்படின்றது சுக்கிரன் 26 நாள் ஒரு முறை தன்னோட ராசியை மாற்றிட்டே இருப்பார். அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகி போயிட்டே இருப்பார். ஆக 26 நாளைக்கு ஒரு முறை சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது வரதா செய்யும். பொதுவாக இந்த சுக்கிர பெயர்ச்சியை நம்ம எதுக்கு கவனிக்கணும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்ல அந்யோன்யமாக இருக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், எல்லா விதத்துலையும் ஹாப்பினஸ், சுகபோகங்களை அனுபவிக்கணும், நம்மளை சுற்றமும் சூழ, அதாவது சுற்றமும் நட்பும் சூழ வாழணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க சுக்கிரன் ஜாதக ரீதியாக நல்லா இருக்கணும், கோச்சார பிரகாரமும் நல்லா இருக்கணும். நம்ம கோச்சாரம் கூட ரெண்டாவது, ஜாதக ரீதியாக சுக்கிரன் நல்லா இருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி ஒரு லைஃப் அப்படின்றது கிடைக்கும். அதாவது வீடு, வசதி, வாய்ப்பு, தோட்டம், துறவு, நல்ல சந்தோஷமான மனநிலை, எப்பயுமே நம்ம ஹாப்பியாகவே இருப்போம். இந்த மாதிரி பல விஷயங்கள் சுக்கிரனால கிடைக்கிறது உண்டுதான். ஆக அதனால தான் வந்து பாருங்க மாசம் மாசம், அதாவது 26 நாளைக்கு ஒரு முறை இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றது நாங்கள் சொல்றோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் வந்து பாருங்க தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாக போறாரு. டிசம்பர் 2 தோராயமா வந்து பாத்தீங்கன்னா காலையில 12, அதாவது மதியம் 12:05க்கு வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகுறாரு. அகைன் வந்து பாருங்க இந்த மாதத்துல 2 சுக்கிர பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் 28 11:45 போல திருப்பி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு பயிற்சி ஆவார். இப்படி வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் இருக்கு பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், பொதுவா மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி. புதன் வந்து பாருங்க ஆதிக்கம் அப்படின்றதுனால மிதுனத்துக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி அப்படின்றது நிறைய உண்டுங்க. பொதுவாக புதன் இல்லை அப்படின்னா இந்த கிரியேட்டிவ் வேர்ல்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மிதுனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நினைப்பாங்க, ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு விஷயம் செய்வாங்க. அந்த மாதிரி நிறைய டாக்டிக்ஸு, நிறைய புத்தி கூர்மை எல்லாம் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி, நல்ல கிளவர், ஷார்ப்னஸ், இப்படி நிறைய விஷயம் சொல்லலாம். பொதுவாகவே வந்து பாருங்க இந்த மிதுனம் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. இப்போ இதை உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, நல்ல வேலையாக தான் இருக்கும், அவங்களுக்கு திருப்தி இருக்கும். ஆனால் எளிதில் திருப்தி அடைய மாட்டாங்க. இதை விட இன்னும் பெட்டராக இருந்தால் நல்லா இருக்கும்ல, வேற தேடலாம் வேற தேடலாம், இப்படி இந்த கரப்பாம்பூச்சி மாதிரி ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் இந்த மோட்சஸ்தானம், விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அயன சயன போக விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதுக்கும் அதிபன் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ வந்து பாருங்க மகரத்துக்கு போறாரு. மகரத்துக்கு போற சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் பாவம் மகரம். அப்ப அஷ்டம சுக்கிரனா போறாரு. அப்ப அஷ்டம சுக்கிரனா போறாரு அப்படின் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில், அதுவும் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அதுவும் நீங்கள் பெண்கள் சார்ந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறதுனா ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, இல்லை பெண்களுக்கு இந்த கோல்டு கவரிங்ஸ் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி பெண்கள் சார்ந்தது எந்த தொழிலாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்து சுக்கிரன் அந்த தொழிலில் கொஞ்சம் ஒரு டவுன்ஃபால் அப்படின்றது கொண்டு வர, அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்வர்ட் நோக்கி போவோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அது வரக்கூடாது அப்படின்னா நம்ம தொழிலில் உழைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த, அதுதான் ஒரு பெரிய மூலதனம். அந்த நீங்கள் எத்தனை கோடி போட்டாலும் ஒரு இருக்கிறதுலே ஒரு உன்னதமான மூலதனம் எது அப்படின்னா நம்ம உழைப்பு. அந்த உழைப்புன்ற மூலதனத்தை இன்னும் ஒரு கல் எக்ஸ்ட்ராவாக போடணும். அதாவது 2 மடங்கு உழைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த தொழில் சார்ந்த டவுன்ஃபாலை சுக்கிர பகவான் கொண்டு வர முடியாது அவரால் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? இது பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க. இல்லைங்க நாங்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யல, ஜென்ரலாக வந்து ஒரு சமையல் ஸ்தாபனம் வச்சுட்டு இருக்கோம், ஒரு சாப்பாடு ஸ்தாபனம் வச்சுட்டு இருக்கோம், இல்லைனா ஒரு மெஸ் வச்சுட்டு இருக்கோம், இல்லைனா வந்து ஒரு மளிகை கடை வச்சுட்டு இருக்கோம். எந்த ஸ்தாபனமாக இருந்தாலும் தொழிலில் முயற்சி அப்படின்றத எக்ஸ்ட்ரா போடணும். இல்லைங்க நாங்கள் வந்து பாருங்க ஸ்தாபனம்லாம் வச்சு இல்லை, சுய தொழில் செய்யல, நாங்கள் ஒரு பெரிய கன்சர்னில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின் போது பெரிய கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஜென்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களால் பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா அஷ்டம சுக்கிரன் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னாலே பெண் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண்ணால சுக்கிரன் அப்படின்னா பொண்ணு, ஓகேங்களா? அந்த பெண்ணால பிரச்சனை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்க கூட அதே கன்சர்ன்ல ஒரு பொண்ணு இருக்கு, அதனால உங்களுக்கு பிரச்சனை. அது மனமூட்டங்களா இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம், ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக கூட இருந்திருக்கலாம், உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம், அதனால ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸு, அதனால ஒரு பிரச்சனை, அதனால ஒரு பழி வாங்கும் விதமாக வர்றது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ வந்து பாருங்க, இது சக ஊழியராகவும் இருக்கலாம், இல்லை நம்மளோட ஹையர் அஃபிஷியல்ஸ். இப்போ நம்ம வந்து பாருங்க ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறோம், நீங்கள் ஜென்னாக இருக்கீங்க, உங்களோட ஹையர் அஃபிஷியல், நீங்கள் ஒரு சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறீங்க, உங்களோட டீம் மேனேஜர் வந்து லேடியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உங்களை திடீர்னு பிடிக்காம போனால் அவங்க உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் கொடுக்கலாம். அதனால் மன உளைச்சல், அதனால் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல கஷ்டம், வேலை செய்கிற இடத்துல வந்து மனசு வந்து சரியில்லாமல் இருக்கிறது, மனசு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, நிறைய பேர் வந்து பாருங்க இந்த ப்ரெஷர் வந்து தாங்க முடியாம வேலையை விட்டு சேஞ்ச் பண்ணுவாங்க. அதாவது இந்த வேலையே வேணாம் அப்படின்னு வேற வேலைக்கு போகிறதுக்கு கூட நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மென்டல் ப்ரெஷர் ஒரு காரணம், ஒர்க் ப்ரெஷர் ஒரு காரணம், அதே மாதிரி அந்த கான்ஃப்ளிக்ட்ஸ், நம்மளை அவங்க இல்ட்ரீட் பண்ணுறது, மிஸ்பிஹேவ் நம்ம கிட்ட பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போகிறதுக்கு கூட ஒரு சான்ஸ் இருக்குது. நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வேலை மாற்றம் அப்படின்றதும் நடக்கும். அந்த வேலை மாற்றம் வந்து பாருங்க, ஜாப் ப்ரெஷர்னாலே நடக்கலாம், மென்டல் ப்ரெஷர்னாலே நடக்கலாம், இல்லை ஹையர் அஃபிஷியல் நம்மளுக்கு போடுற ஒரு பிரச்சனைகள்னாலே நடக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் வந்து காசெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் கொஞ்சம் காஷியஸாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓரளவுக்கு நீங்கள் போடும்போது ப்ராஃபிட் வரும். ஆனால் அதுக்காக பெரிய லம்பாக நீங்கள் போட்டுறாதீங்க. லம்பாக போடும்போது அது நெகட்டிவாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. கொஞ்சமாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு. ஆற்றுல போடுறதே முட்டாள்தனம், இதில் வேற என்ன அளந்து போடுறது அப்படின்லாம் கமெண்ட் கொடுக்கக்கூடாது. பெரியவங்க சொல்லுவாங்க, அதுக்காக நாங்கள் சொல்கிறோம், புரியுதுங்களா? ஆற்றுலேயே போடணும், வேணவே வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட கொஞ்சம் யோசிச்சு போடுங்க அப்படின்றதுக்கு அர்த்தம் அது. அது வந்து அளந்து போடுறது இந்த அர்த்தம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த அஷ்டமத்து சுக்கிரன் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள், மனப்பிரச்சனைகள், மனசஞ்சலங்கள். ஏற்கனவே நாங்கள் அப்படிதாங்க இருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, ஆமா ஏற்கனவே அப்படி இருந்தாலும் அதுல இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும். சின்ன சின்ன விரிசல்கள் இருக்கு அப்படின்னா அந்த விரிசல்கள் எல்லாம் கொஞ்சம் பலமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப பலம் ஆகக்கூடாது அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. எது கேட்டாலும்மா உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அம்மா இது செய்யலாம்னு நினைக்கிறேம்மா செய்யட்டுமா, அம்மா இது சாப்பிட்லாம்னு நினைக்கிறேம்மா சாப்பிட்டுமா அப்படின்னு கேட்டுக்கோங்க. நீங்கள் தயிர் சாதம் சாப்பிடணும்னாக்கும் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுக்கோங்க, எங்க நாங்கள் தயிர் சாதம் சாப்பிட்லாம்னு நினைக்கிறோம், சாப்பிட்டுமாங்க இல்லை வேணாமாங்க அப்படின்னு கேட்டு செஞ்சால் சுக்கிரனால ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட நீங்கள் கொஞ்சம் நேரம் செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த சுக்கிர பயிற்சி. காரணம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஒவ்வாமை மாதிரி உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தைங்கள கொஞ்சம் காஷியஸாக பார்த்துக்கோங்க. நீங்கள் மிதுன ராசி ஜென்னாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்கு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து நம்ம இல்லைங்க நீங்கள் வந்து ஃபேமிலியில் கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும் அப்படின்னு சொன்னீங்க. ஓகே, நாங்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் பண்ணுறோங்க. பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது கான்ஃப்ளிக்ட்ஸ் வருமா, ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா, பொதுவாக இந்த சுக்கிரன் அப்படின்னாலே நம்மளோட பார்ட்னரை குறிப்பாருங்க. பார்ட்னர் அப்படிங்கிறது லைஃப் பார்ட்னரும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னரும் சரி, ரெண்டுத்துக்கும் இதே தான். அப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட நாங்கள் தயிர் சாதம் சாப்பிட்டோமா, நாங்கள் தேங்காய் சாதம் சாப்பிட்டோமான்னு கேட்டு செய்ய முடியாது இல்லைங்களா? அவங்க கிட்ட என்ன பண்ணலான்னா, இந்த முடிவு எடுத்திருக்குங்க, இந்த விஷயத்துல இப்படி எனக்கு தோணுது, நான் முடிவு எடுத்தேன்னா கூட நீ எப்படி முடிவு எடுக்கலாம், நானும் உன்னோட சக பார்ட்னர் தானே அப்படின்ற கேள்வி வரும். இது இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது, உங்களுக்கு என்ன தோணுது, நீங்க சொன்னீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் அதை பரிசீலனை பண்ணி ஒரு முடிவு ஜென்ரலா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பணிவா பேசி அதை வந்து தக்க வச்சுக்கோங்க. இல்லைன்னா பார்ட்னர்ஸ்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ். இது வந்து பாருங்க, லைட்டாக சாம்பிராணி புகையை கொளுத்தி விட்டுற மாதிரி, வெக்கா மூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெக்கப்பூ இருக்குன்னா அதில் லைட்டாக கீழே கொளுத்தி விட்டுற மாதிரி அப்படியே புகைஞ்சிக்கிட்டே வந்து ஒரு ஸ்டேஜ் எரிய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும், தொழில் அப்படின்றதே முடங்க ஆரம்பிக்கும். அதனால அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நீங்கள் சான்ஸ் கொடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து பாருங்க, இது இந்த சுக்கிர பயிற்சியில என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் எல்லாருக்கும் கிடையாது.
ஒரு பெரும்பாலான மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ சாப்பாடு ஃபோக்கஸ் பண்ணுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதே மாதிரி அவுட் சைட் ஃபுட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கேரக்டரில் டெட்ரேஷன் இருக்குது. நான் வந்து பாருங்க, எனக்கு ஜாதகத்துலேயே சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கான், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனால சுக்கிரன் எதுவும் பண்ண மாட்டாரு அப்படின்லாம் யோசிக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கேரக்டர் வந்து கொஞ்சம் அப்படியே வேற மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த ஒரு 26 நாள் நம்மளோட கேரக்டரை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. முக்கியமாக ஆப்போசிட் ஜெண்டர்ஸ் கிட்ட, முக்கியமாக லேடிஸ், நீங்கள் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா லேடிஸ் கிட்ட கொஞ்சம் உஷாராக பழகுங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வோம். அப்போ மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் பகவானை வழிபாடு பண்ணுறது. ஏன்னா உங்களுக்கு ஆதிக்கம் பெற்றது, நீங்கள் புதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் பெற்றது இந்த மிதுன ராசி. அப்போ நவகிரகங்களில் புதனை வழிபாடு பண்ணலாம். புதன்கிழமை தோறும் போய் நவகிரகங்களை சுற்றி வரணும், அவ்வளோதான். ஒன்று அப்படி பண்ணலாம். இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில், இல்லை புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயில். இல்லைங்க எங்களுக்கு லீவு கிடைக்காது, எப்போ லீவு கிடைக்குதோ அப்போ வாரத்தில் ஒரு நாள் பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வர்றது மூலியமா இந்த மிதுனம் நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பொதுவான சுக்கிர பயிற்சி பலன். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய மிதுன ராசி அன்பர்கள் எங்கள் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.